அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, ஆருத்ரா தரிசனத்தோட வரலாறும் Thiruvathirai களி செய்து படைப்பதன் காரணமும் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சிவபெருமானுக்கு உகந்த நட்சத்திரம் Thiruvathirai. அதிலும் மார்கழி மாதத்தில் வரும் Thiruvathirai நட்சத்திரம் மிகவும் சிறப்புமிக்கது. இந்த நாளில்தான் சிவபெருமான் தன்னுடைய திருவிளையாடலை நிகழ்த்தினார். சிவபெருமானுக்கு நடத்தப்படும் உயர்வான ஆறு வகை அபிஷேகங்களில் ஒன்று ஆருத்ரா தரிசன திருமஞ்சனம். இந்த தரிசனத்தை கண்டாலே கோடி புண்ணியம் என்று சொல்லுவார்கள். Thiruvathirai என்ற சொல் சமஸ்கிருதத்தில் ஆருத்ரா என குறிப்பிடப்படுகிறது. Thiruvathirai அன்று நடராஜருக்கு செய்யப்படும் சிறப்பு அபிஷேக ஆராதனைகளை ஆருத்ரா தரிசனம் என்கின்றோம். ஆருத்ரா தரிசனத்தோட வரலாறை பார்க்கலாம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். முனிவர்கள் சிலர் சிவபெருமானுக்கு எதிராக வேள்வி நடத்திய போது அவர்களது இல்லங்களுக்கு யாசகம் கேட்பவர் போல் சென்ற சிவபெருமான் மீது முனிவர்கள் புலி, உடுக்கை, நாகம் போன்ற பலவற்றை யாகத்தில் உருவாக்கி அவற்றை ஏவிவிட்டனர். அவற்றை தனது அணிகலன்களாக ஆக்கிக்கொண்ட சிவபெருமான் முனிவர்கள் ஏவிவிட்ட யானையை மிதித்து பாதாளத்தில் அமுத்தி ஒரு காலை தூக்கி தனது விஸ்வரூப தரிசனத்தை காட்டினார். மனம் திருந்திய முனிவர்கள் ஆணவத்தை விட்டு சிவபெருமானிடம் சரணடைந்தனர். இந்த காட்சியை உலகத்தவரும் காண வேண்டும் என முனிவர்கள் சிவபெருமானிடம் வேண்டிக் கொண்டதன் காரணமாக மார்கழி Thiruvathirai நாளில் நடராஜமூர்த்திக்கு சிறப்பு திருமஞ்சனம் அபிஷேகம் நடத்தப்படுகின்றது. இந்த Thiruvathirai என்று Thiruvathirai களி செய்து படைப்பதன் காரணத்தை பார்க்கலாம். சேந்தனார் என்ற சிவபக்தர் தினமும் விறகு வெட்டி விற்று அதில் வரும் பணத்தை கொண்டு வாழ்க்கையை நடத்தி வந்தார். தினமும் ஒரு சிவனடியாருக்கு உணவளிக்காமல் சாப்பிடக்கூடாது என்பதை கொள்கையாக வைத்திருந்தார். ஒரு நாள் மழை பெய்து விறகு முழுவதும் நனைந்து விட்டது. ஈரமானதால் அவற்றை விற்க முடியவில்லை. இதனால் வீட்டு செலவிற்கு பணம் கொடுக்க முடியவில்லை. இதனால் கவலையிலிருந்த சேந்தனாரிடம் சிவனடியார் ஒருவர் வந்து பசி எடுக்கின்றது என்று உணவு கேட்டுள்ளார். வீட்டில் எந்த பொருட்களும் இல்லாத நிலையில் சேந்தனாரின் மனைவி களியும் அதோடு எஞ்சியிருந்த ஏழு காய்கறிகளையும் சேர்த்து கூட்டு செய்து சிவனடியாருக்கு படைத்தாள். மறுநாள் அந்த ஊர் கோவில் அர்ச்சகர் பூஜைக்காக கோவில் கதவை திறந்தபோது அங்கு களியும் காய்கறிகளும் சிதறி கிடந்ததைக் கண்டு ஆச்சரியமடைந்தார். சேந்தனாரின் பக்தியை சோதிக்க சிவபெருமானே சிவனடியனராக வந்ததை புரிந்து கொண்டார் அர்ச்சகர். சேந்தனாரிடம் சிவபெருமான் இந்த திருவிளையாடலை நிகழ்த்திய தினம் இந்த மார்கழி Thiruvathirai அன்றுதான். இதன் நினைவாகவே இந்த நாளில் சிவபெருமானுக்கு Thiruvathirai களி செய்து படைக்கும் வழக்கம் வந்தது. இந்த வீடியோ மூலமாக ஆருத்ரா தரிசனத்தோட வரலாறையும் Thiruvathirai களி படைப்பதன் காரணமும் தெரிஞ்சிருப்பீங்க. இந்த மாதிரி ஆன்மீக தகவல் வேணால் நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. நன்றி, வணக்கம்.